போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு தென்கைலை மலையாகிய வெள்ளியங்கிரி மலை அருளுலா வழிபாடு. உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணி என் அழகில் சோதி என் அம்பலத்தாடுவான் மலசிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே மேற்கு தொடர்ச்சி மலை தென்கைலை மலை சாரலாகிய வெள்ளியங்கிரி மலைக்கு செல்லுகின்றோம். அங்குள்ள ஆண்டி சுனையாதிய நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் உயர்வும் சிறப்பும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் பெறுகின்றன. நட்புணலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். நல்லுடை அணிகின்றோம். நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டாய் என அகத்தால் உண்ணி சேவரம்பொருளைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதிய மூ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறெண்ணுதியே நெஞ்சே நீ வா என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை புனைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் குன்றே அணையா என அன்றே நந்தம் ஆவியும் உடலும் உடமையெல்லாமும் நம்மை ஆட்கொண்ட போதே ஆட்கொண்ட பெருமானின் திருவடியில் ஒப்படைவு செய்கின்றோம். நம் குரு மரபிற்கெல்லாம் முதற்குருநாதனாகிய நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து அண்ணல்லாதி அணிமறைக்காடரோ திண்ணமாகக் கதவினை திறப்பிம்மினே என திருவாயில் திறந்து விண்ணக தேவரும் நன்னவும் மாட்டா விழுப்பொருளே உனதொழும்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே வந்திருப்பெருந்துறை ஆய்வழியடியோம் கண்ணகத்தே நின்று கழிதருதேனே கடலமுதே கரும்பே விரும்படியார் என்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு தென்கைலைநாதராகிய வெள்ளிங்கிரி ஆண்டவருடைய திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் விரவி என போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளைக் களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர் தூவி வணங்குகின்றோம். இடக்கைமணி யோசையுடன் திருமஞ்சனம் மூன்று களையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனிமுதுட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சள், நெல்லி, அரிசி, வில்வம், திருமஞ்சனம், சீகை ஆகிய பொடிகள், ஆனிடத்து ஐந்தாகிய பஞ்சகவியம், நவையில் ஐயமுதமாகிய பஞ்சாமிர்தம், நறு நெய், பால் ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதுட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். தயிர், மலர்மதுவாம் தேன், இன்கழையாகிய கரும்பின் சாறு, மென்பழ வகைகள், வன்கனி பிழிவுகள், விழையும் இளநீரு, ஆரக்குழம்பாகிய நாற்றம் நிறை சந்தனம், பச்சை கற்பூரம், பனிநீராதிய கலந்த பன்னீர், நறுமணத் திருநீரு. நிறைவாக எல்லாம் வல்ல அருள்மிகு தென்கைலைநாதனாகிய வெள்ளிங்கிரி ஆண்டவருடைய தடங்கொண்டதோர் தாமரை பொன்முடிதன் மேல் தாவி முதல் காவிரி, நல் யமுனை, கங்கை, சரஸ்வதி, பொற்றாமரை, பொற்கிரணி, தென்னீர் கோவியொடு குமரி பெரு தீர்த்தமாதிய உலகின் நன்னீர் அனைத்தும் நிறைந்த அருள் திருக்குடம் கொண்டு குளிர்நீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்களானார்தாமே. தீர்த்த நீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சுட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல் நல்குதல். திருவடி நீர் ஏற்றருள்க. உச்சி குளிர்ந்தருள்க. திருவாய் மலர்ந்து உட்கொண்டருள்க. சலம்பூவொடு தூபம் மறந்தறியேன் என மணங்கமழ் நெரும்புகையிடுகின்றோம். நல்லக உழக்கது நமசிவாயவே என சுடரொளியை ஓங்கார வடிவமாய்க் காட்டி வணங்குகின்றோம். அகத்துள் அன்புடன் கழித்துக் கலந்ததோர் காதற்கசிவுடன் செழுந்தேன் தெளித்த அறுசுவை அமுதூட்டி உள்ளம் உவக்கின்றோம். ஆதியும் அந்தமும் இல்லாத அரும்பெரும் செம்பொற்சோதியை ஐங்கிழைப் பேரொளியால் வளம் கொண்டு வணங்குகின்றோம். பைவாய் பாம்பரை ஆர்த்தவரமணி கைகளாலே குப்பித் தொழுது கடி மாமலர் தூவித் தொழுகின்றோம். போற்றுசைத்துன் அடிபரவன் என்றாய் போற்றி, பொன்னியனே நன்னலரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி, என் ஆயிரநூறு பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் விளக்காய நாதா போற்றி, நான் முகற்கும் மாற்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நூலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துரனும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் வன்மழுதை வாழ்த்தும் சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி. அருள்மிகு தென்கைலைநாதப் பெருமானாகிய வெள்ளிங்கிரி ஆண்டவர் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலே தூவி துதித்து வணங்கி மனம் நிகழ்கின்றோம். திருமுறை விண்ணப்பம் தேவாரம். நாமார்க்கும் குடியல்லோம் நமனையஞ்சோம் நரகத்தில் இடர்படோம் நடலையில்லோம் ஏமாப்போம் பிணி எரியோம் பணிவோமல்லோம் இன்பமே என்னாலும் துன்பமில்லை தாமார்க்கும் குடியல்லா தன்மையான சங்கரன் நற்சங்கவன் குடையோர் காதில் கோமாட்கே நாம் என்றும் மீளாளாய்க் கொய்மல சேவடி இணையினையே குறுகினோமே. ஏழைத் தொழும்பனேன் எத்தனையோ காலமெல்லாம் வாழுக்கிரைத்தேன் பரம்பரணிப் பணியாதே ஊழி முதல் சிந்தாத நன்மணி வந்து என் பிறவித் தாழைப் பறித்தவாதுள் நோக்கமாடாமோ. திருவிசைப்பா. அன்னமாய் வருந்து அயந்தேட அஞ்ஞனே பெரியனே சிறிய என்னையாள் விரும்பி என் மனம் புகுந்த எளிமையை என்றும் நான் மறக்கேன். முன்னம்மாலறியா ஒருவனாம் இருவா முக்கணான் அற்பெரும் தடந்தோள் கண்ணலே தேனே அமுதமே கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே. பல்லாண்டு நிட்டையிலா உடல் நித்தனையாண்ட நிகரிலா வண்ணங்களும் சிட்டன் சிவனடியாரைச் சீராட்டும் திறங்களுமே சிந்தித்து அட்டமூர்த்திக்கு என் அக நக ஊரும் அமிழ்தனுக்கு ஆழநிழல் வட்டனுக்கென்னை தன்பால் படுத்தானுக்கே பல்லாண்டு குருதுமே. பெரிய புராணம். சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம் பவமத நேரமாற்றும் வாங்கினில் ஒங்கிய ஞானம் உவமையிலா கலைஞானம் உணர்வரிய மெஞ்ஞானம் தவ முதல்வர் சம்பந்தர் தாமுணர்ந்தார் நிலையில். பனிரெண்டு திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம். பசு உண்மை உளதிலதென்றலின் எனதுடல் என்றலின் ஐம்புலன் ஒடுக்கமறிதலின் கண்படில் உண்டி வினையின்மையின் உணர்த்த உணர்தலின் மாயா எந்திரத்தனிவினுள் ஆன்மா. சதகம். காணாத பவகடலின் கரை காண எற்குக் கோள் நாகனி மார்பா மெய்யன்பு கொடுத்தி என்றே நானாதிசைத்தேன் திருக்காலத்தினாதா உந்தால் பேணாது அவலக்கடல் மூழ்கிய பேதையேனே. வாழ்க அந்தனர் வானவராணினம் வீழ்க தன்புணல் வெந்தரும் ஒங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துயர் தீர்கவே. குவளைக்கன்னி கூரன் காண்க அவளும் தானும் உடனே காண்க. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி நெஞ்ச நெகிழ்வுடன் பல்கனி அமுது ஊட்டி மனம் மகிழ்கின்றோம்.
அற்புத கோலம் நீடிய கற்பனை கடந்த சோதியை ஒற்றைப் பேரொளியால் ஓங்கார வடிவமாய் வணங்குகின்றோம். திருநீற்றை வளமாகச் சுற்றி பேரொளியிலுற்றி நெற்றியில் ஏற்றணிகின்றோம். கால்கள் பெற்ற பயனாக கோல கோபுரங்கள் விமானங்கள் நிறைந்த எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய திருக்கோயிலை சூழ வலம் வருகின்றோம். அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம். என்ன புண்ணியம் செய்தனி நெஞ்சமே என நம்முடைய உளத்திலும் உரத்திலும் சிரத்திலும் கரத்திலும் உயிர்க்குள்ளாகவும் உச்சியிலும் எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் எல்லாம் வல்ல அருள்மிகு தென்கையிலை நாதராகிய வெள்ளிங்கிரி ஆண்டவப் பெருமானுடைய திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கொல்லாமை, புலனடக்கம், பொறை, அறிவு, அருள், வாய்மை, தவம், அன்பு, சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னர் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். திருச்சிற்றம்பலம்.